ஆ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ரவா தோசைக்கு ரெடி பண்ண சட்னியை சேர்த்து சாப்பிட போகிறோம். இதுதான் நம்ம இதுக்கு செஞ்ச சட்னி. ஈவினிங் டின்னரு, நைட் சாப்பாடு எல்லாமுமே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட வாங்க எங்கள் வீட்டுக்கு. உங்களுக்கு எதுவும் கொடுக்காம சாப்பிட்றேன்ற ஒரு மன கஷ்டம் எனக்கு இருக்குது. ஆனால் என்னுடைய வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. Thank you friends, thank you so much. Friends, சிம்பிளாக ஒரு வெங்காய சட்னி. நம்ம எண்ணெயை காய வச்சுக்கிறோம். ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகாய். நம்ம எத்தனை பேரும், இது நாங்கள் ஒரு மூணு பேருக்கு செய்கிறோம். பெரியவங்க சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி இஞ்சி நல்லா வதக்கிக்கிறோம். தேங்காவே இல்லாமல் இந்த சட்னியை ஈவினிங் டைமு நைட்டில் கூட சாப்பிட்லாம், ஜீரணம் ஆகும். தேங்காய் எங்களுக்கு ஒத்துக்கல உடம்புக்கு அப்படின்னாலும் இது செய்யலாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காய சட்னி தான் இதுக்கு பேர். இஞ்சி பச்சை மிளகா வதங்கினதும் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை ஃபுல்லாக அதில் சேர்த்துக்கிறோம். நான் பெரிய வெங்காயம் ஒரு மூணு போட்டுக்கிறேன். இது பொன்னிறமாக வதங்கினதும், ரொம்ப பொன்னிறம் இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதம், தீய விடக்கூடாது. வதக்கி ஆற வச்சு இது கூட கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி தாளிச்சிருவோம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை நான் இன்றைக்கி ஈவினிங்கு எங்கள் வீட்டில் ரவா தோசைக்கு சட்னியாக தர போகிறேன். நாங்களும் சாப்பிட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் அடுப்பை நிறுத்தி நம்ம ஆற வைக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப கம்மியாக ரொம்ப சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு கூட மூடி வச்சோம் இதை வதக்கலாம். அடி பிடிக்காமல் கருப்பாகாமல் இருக்கணும். இது மெயினாக பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். கலர்லாம் ரொம்ப மாறணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன போல் பச்சை மிளகாயை கட் பண்ணி போடுங்க எண்ணெயில். நான் கட் பண்ணது தான் போட்டேன். அப்படியே போட்டிங்கனாக்கா வெடிக்கும். இல்லை கையால் உடச்சி போடுங்க. நான் அதை ஒரு கீறு கீறி தான் போட்டிருக்கேன் எல்லா பச்சை மிளகாயும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இல்லைன்னா எண்ணெயில் போட்டதும் பச்சை மிளகாய் வெடிக்கும். அது வந்து கொஞ்சம் உடச்சி போடுங்க, ஒரு கீரை கீறி போடுங்க. இல்லைன்னா பட்டுன்னு அதில் இருக்கிற ஏர் எண்ணெய்க்கு போனோடனே பட்டுன்னு வெடித்து நம்ம மேலே அடிச்சிடும். இப்போ சிம்பிள் ஃப்ளேமில் நான் இந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சு வதக்கலாம். ஆனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் இருக்கும். வெங்காயத்தோடைய டேஸ்ட்டு நமக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக காரமாக அடி கிடைக்கும். தேங்காய் சட்னி லெவலுக்கே கிடைக்கும். அடி பிடிக்காத பார்த்துக்கணும். ரொம்ப பச்சையாகவும் இறக்கிட்டா நல்லா இருக்காது, வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். பச்சை வாடையெல்லாம் போயிடும். இப்போ அரைச்சா நமக்கு டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் பச்சை அரைச்சிட்டா சளி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சிலருக்கு ஆகாது. அதுக்கு தான் ரொம்ப வதக்கி அரைச்சாலும் கசக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு காரணம்தான். இதுக்கு இடைப்பட்ட இந்த பதத்தில் நம்ம வதக்கி அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு அரைப்போம். ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் மிக்சியில் போட்டு சும்மா ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை உப்பு சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மஞ்சிடுச்சு. நம்ம இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி தாளிச்சுக்குவோம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ரவா தோசைக்கு ரெடி பண்ண சட்னியை சேர்த்து சாப்பிட போகிறோம். இதுதான் நம்ம இதுக்கு செஞ்ச சட்னி. ஈவினிங் டின்னரு, நைட் சாப்பாடு எல்லாமுமே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட வாங்க எங்கள் வீட்டுக்கு. உங்களுக்கு எதுவும் கொடுக்காம சாப்பிட்றேன்ற ஒரு மன கஷ்டம் எனக்கு இருக்குது. ஆனால் என்னுடைய வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. Thank you friends, thank you so much.